Goat media நேயர்களுக்கு இனிய வணக்கம். நான் ஆனந்த். கடந்த ரெண்டு நாட்களாக வந்து ரொம்பவே பரபரப்பாக இந்தியா முழுக்க பேசிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து இந்த கள்ளக்குறிச்சியில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர், இப்போ இன்னை நிலவரப்படி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து இறந்துருக்காங்க. ஸோ எதனால் இறந்தாங்க, இதுக்கு சொல்யூஷன் தான் என்ன, என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து அந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து இந்த கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராய மரணம் அப்படிங்கிறது வந்து எப்போ நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி போன வருஷமே வந்து விழுப்புரத்தில் இதே மாதிரி இந்த கள்ள சாராயத்தை குடித்து இருபத்தி ரெண்டு பேருக்கு மேலே வந்து இறந்துருக்காங்க. ஸோ இந்த விஷயம் நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் அங்கேருந்து கொஞ்சம் தூரம் ஒரு நூறு கிலோமீட்டர் தள்ளி தான் கள்ளக்குறிச்சி அப்படிங்கிற ஒரு லொக்கேஷன் இருக்குது. ஸோ இந்த இடத்துல கிட்டத்தட்ட நேற்றுக்கு முந்தானத்து ஒரு நாலு பேர் வந்து இறக்குறாங்க. அதாவது வந்து கள்ள சாராயம் குடிச்சிட்டு தான் இறக்குறாங்க. இறக்கும் பொழுது அது ஒரு பெரிய இஷ்யூ ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த மாவட்ட கலெக்டர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதே இடத்துக்கு வந்து இந்த மரணம் வந்து கள்ள சாராயம் குடித்து ஏற்பட்ட மரணம் அல்ல, ஸோ இது ஒரு சாதாரண ஃபிக்ஸிங்காலேயோ இல்லை வயிற்று வலியாலேயோ வேறு மாதிரி வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதனால் அந்த மரணத்துக்கு வந்தவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து கள்ள சாராயம் அதே இடத்துல வந்து கள்ள சாராயங்கிறது வந்து ரொம்பவே வந்து நடைமுறையில் வந்து ரொம்ப வழக்கமாக இருக்கிற ஒரு விஷயம். கள்ள சாராயங்கிறது வந்து நார்மலாக வந்து இங்கே எப்படி நம்ம வந்து மது இருந்தாங்களோ அதே மாதிரி கள்ளச்சாராயங்கிறது வந்து கள்ளக்குறிச்சியில் சாதாரணமாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ கிராமப்புறங்கள்லாம் ஒரு வழக்கம் இருக்குது. எப்படின்னா வந்து ஒரு திருமண நிகழ்வோ இல்லைனா வந்து ஒரு துக்க நிகழ்வோ அங்கே போனாங்கன்னா சாராயமோ இல்லை வந்து மதுவோ அருந்துற ஒரு பழக்கம் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த கள்ள சாராயம் மருந்து இறந்தவங்களோட மரணத்துக்கு போகும்போது அங்கேயே கள்ள சாராயம் மறந்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்டர் சொன்னதுனாலயா இல்லை இது வந்து வழக்கமாக இருக்கிறதுனால அப்படின்னு சொல்லி தெரியல. ஸோ அருந்ததுனால கிட்டத்தட்ட ஒரு நேத்திக்கு முந்தானத்தை சொல்லும் போது ஒரு இருபது இருபத்தி ரெண்டு பேர் தான் சொன்னாங்க. ஸோ நேத்திக்கு வந்து பலி எண்ணிக்கை ரொம்ப அதிகமாச்சு. கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து இது வரைக்கும் மரணித்திருக்கிறார்கள். நூற்றி பதினஞ்சுக்கு மேலே வந்து சிகிச்சையில் இருக்கிறாங்க. இதுலேயும் வந்து கவலைக்கிடமான நபர்கள் வந்து நிறைய இருக்கிறாங்க. ஸோ எண்ணிக்கை வந்து மேலே வந்து உயரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது எதனால் நிகழ்ந்துச்சு, இது யாரோட அலட்சியம் அப்படிங்கிறது வந்து நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி இந்த ஆல்ரெடி வந்து நாலு பேர் இறந்தாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, அங்கேயே வந்து நிறைய பேர் குடிக்கிறாங்க. குடிக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து அன்றைக்கி நைட்டு வீட்டுக்கு போகும்போது கண்ணெரிச்சல், கண் பார்வை இழப்பு, வயிற்று போக்கு, ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய வியாதிகள் வருது. திடீர்னு வந்து எல்லாருமே வந்து போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறாங்க. அட்மிட் ஆனதுக்கு அப்புறம் தான் ஒரு ஒரு மரணம், அதாவது வந்து ஒரு மரணத்துக்கு பின்னாடி ஒரு மரணம் அப்படி கட கட கடன்னு வந்து ஒரு அவருக்கு ஒரு மரணம் அப்படின்னு சொல்லி ஏற்படுது. நேற்றுக்கு இந்த விஷயம் வந்து ரொம்பவே சூடு பிடிச்சி எல்லா தலைவர்களும் அங்கே போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். கிட்டத்தட்ட வந்து இத்தனை நாளாக வந்து vijay அவர்கள் வந்து அரசியல் எப்படி பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா வந்து ட்விட்டர்லேயோ இல்லை இந்த மாதிரி சமூக ஊடகங்களில் வந்து வாழ்த்துக்களையும் கண்டனங்களையும் தெரிவிச்சுட்டு இருந்தவர் கள அரசியலுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக போகிறாரு. எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கள்ளக்குறிச்சியில் ஐம்பது பேர் மரணம். ஏன் சொல்லி கேட்டிங்கன்னா அதாவது இந்த கள்ள சாராய மரணம் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி நேற்று நடக்கலை, கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே நடக்குது. ஸோ அப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது இவ்வளோ பெரிய நம்பர்ஸ், அதாவது ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் ஒரே கிராமத்தில் இறக்கிறது இதுதான் முதல் முறை. அதனால தான் இவ்வளோ பெரிய வந்து ஒரு இது வைரல் ஆகுது இந்த விஷயம். ஸோ இதுக்கு தலைவர்கள் நேரில் போய் பார்க்குற அளவுக்கு அவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்குன்னா கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் ஒரே கிராமத்தில், இன்னும் சொல்கிறோம் ஒரே தெருவில், அதாவது ஒரே தெருவில் கிட்டத்தட்ட பன்னெண்டு பேர் வந்து இறந்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. அதே மாதிரி வந்து ஒரே குடும்பத்தில் தாய் மற்றும் தகப்பன் ரெண்டு பேருமே இறந்துட்டு அந்த குழந்தைகள் வந்து அனாதையாகப்பட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த விஷயம் வந்து வீரிய வீரியமாக இருக்குது. ஸோ இது எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி கள்ளக்குறிச்சியில் இந்த விஷயம், அதாவது கள்ள சாராயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சர்வ சாதாரணமாக நடக்கிற விஷயம். அதாவது நார்மலாக இங்கே நம்ம மது அருந்துறாங்க, அந்த மாதிரி போகிறாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி கள்ள சாராயங்கிறது வந்து ஒரு சட்டத்திற்கு புறம்பான ஒரு விஷயமா இருந்தாலுமே அங்கே புழக்கத்தில் நடைமுறையில் இருந்திருக்கு. இந்த விஷயத்தை அறிஞ்ச முதல்வர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உடனே வந்து ஒரு அவசர ஆலோசனை கூட்டத்தை ஏற்பாடு பண்ணுறாங்க. அதில் வந்து மினிஸ்டர்ஸ் முத்துசாமி, ஏவா வேலு, டிஜிபி எல்லாருமே கலந்துக்கிறாங்க. உடனடியாக இந்த இதுக்காக வந்து ஒரு தனிப்படை அமைச்சு, அதாவது வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் அவர்கள் தலைமையில் வந்து ஒரு தனிப்படை அமைச்சு இதில் என்ன நடந்திருக்கு ஸ்டார்டிங்லேருந்து பாட்டம் வரைக்கும் எல்லா பிரச்சனைகளும் வந்து எனக்கு கிளியராக வேணும்னு சொல்லிட்டு மூணு மாதத்தில் வந்து அறிக்கையை சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதன்படி இதோட ஃபர்ஸ்ட் இதுவாக போயிட்டு பார்க்கும்பொழுது அந்த கள்ள சாராயத்தை வந்து முதல்ல வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இதில் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுத்தோட ஒரு ரெண்டு பேர் வந்து கைது பண்ணப்படுறாங்க. கண்ணுக்குட்டி மற்றும் கோவிந்தராஜ் அப்படிங்கிற ரெண்டு பேரும் வந்து கைது பண்ணப்பட்டு அவங்கள்ட்ட இருந்து பறிமுதல் செய்யப்பட்ட அந்த சாராயத்தை வந்து ஒரு இதுக்கு அனுப்புகிறாங்க, செக்கிங் அனுப்புகிறாங்க. அந்த செக்கிங் அனுப்பும்போது அதில் வந்து மெத்தனால் கலந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. ஸோ கள்ள சாராயமாக இருந்த கள்ள சாராய சாவாக இருந்த இந்த வழக்கு வந்து விஷ சாராயமாக மாறுது. அதாவது வந்து எப்படின்னா வந்து கள்ளச்சாராயங்கிறது வந்து நார்மலாக எல்லா இடத்துலையுமே காய்ச்சறது தான். ஸோ இது ஆரம்பத்தான் இந்த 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 க சாராயம் அப்படிங்கிற விஷயம் வந்து மதுவிலக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்தனாலே இந்த சாராயம் அப்படிங்கிறது வரும். ஏன்னா வந்து நாற்பது வருஷ காலமாக வந்து எல்லா முதல்வர்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. ஆரம்ப காலகட்டத்தில் வந்து எம்ஜிஆர், அதுக்கப்புறம் கருணாநிதி, அதுக்கப்புறம் ஜெயலலிதா, அந்த மாதிரி வந்து மது ஒழிப்புக்கு அவங்க முயற்சி வந்து ஏதோ பண்ணி பார்த்துருக்காங்க. பட் ஆனால் வந்து அதை ஒழிக்காததுக்கான மெயின் காரணமே இந்த கள்ள சாராயம் தான். ஏன்னா வந்து ஒரு வேளை வந்து ஒயின் ஷாப்பை மூடுறாங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக கள்ள சாராயம் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து பரவலாக வரதுங்கிறதுனால ஸோ அதை ஒழிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். அப்படிங்கும்போது கள்ள சாராயங்கிறது நார்மல் தான். பட் ஆனால் அதில் விஷ சாராயம்னு சொல்லி கேட்டிங்கன்னா மெத்தனால் கலந்துருக்காங்க. அதாவது ஆல்கஹால், அதாவது போதை அதிகமாக வரதுக்காக மெத்தனால் அப்படிங்கிற ஒரு இதை கலந்ததுனால இவ்வளோ மரணங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இந்த மெத்தனால் அப்படின்னா என்ன, எத்தனால் அப்படின்னா என்ன, அந்த மெத்தனால் குடிச்சோம்னா என்ன பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். மெத்தனால் கலந்த இந்த சாராயத்தை அருந்தும் போது என்ன ஆகும்னா வந்து நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும். அதுக்கப்புறம் வந்து வயிற்று வலி மிகப்பெரிய அளவில் இருக்கும், கண் எரிச்சல் இருக்கும், கண் காது செயல்படாமல் போகும். அதுக்கப்புறமா வந்து மல்டி ஆர்கன்ஸ் ஃபெயில்ஸ், அதாவது வந்து உடம்புல இருக்க எல்லா ஆர்கனும் ஃபெயில்ட் ஆகி மரணம் நிகழக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு இதுவாகிடும். ஸோ இது எதனால் ஏற்படுது, எதனால் மெத்தனால் கலக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஃபர்ஸ்ட் வந்து மெத்தனால் எத்தனால் அப்படின்னா வந்து எத்தனால் அப்படிங்கிற விஷயமும் வந்து ஒரு ஆல்கஹால் மாதிரி தான், அதுவும் வந்து ஒரு மதுக்காக பயன்படுத்தப்படுறது தான். பட் ஆனால் அதில் வந்து நச்சுத்தன்மை ரொம்ப ரொம்ப கம்மி. பட் ஆனால் வந்து எத் எத்தனால் அப்படிங்கிறதுல வந்து நச்சுத்தன்மை ரொம்ப கம்மி. பட் ஆனால் மெத்தனாலில் வந்து நச்சுத்தன்மை அதிகம். அப்படி இருந்தும் ஏன் அதை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, விலை, அதாவது ரேட்டு வந்து எத்தனாலை கம்பேர் பண்ணும்போது மெத்தனால் ரேட்டு கம்மி. ஸோ இது எல்லா இடத்துலையுமே பயன்படுத்தப்படுறது, பெயிண்ட் அடிக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதை வாங்கி கலந்ததுனால தான் இவ்வளோ பெரிய ச சாவுகள் வந்து நடந்திருக்கு. ஸோ இதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளான அங்கே இருக்கிற கலெக்டர்லேருந்து டிஜிபி எல்லாருமே சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. இங்கே இருக்கிற எஸ்ஐலேருந்து இன்ஸ்பெக்டர்லேருந்து எல்லாருமே, மது ஒழிப்புத்துறையிலேருந்து எல்லாருமே அங்கே இருக்க வந்து கூண்டோட சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஏன்னா இது வந்து இன்னைக்கு நேற்று லாஸ்ட் ஒரு அஞ்சு வருஷமாகவே இந்த கள்ளசாராயம் வந்து புழக்கத்தில் இருந்திருக்கு. ஸோ அதனால் வந்து ஒரு மிகப்பெரிய நடவடிக்கை வந்து எல்லாருமே வந்து கூண்டோட சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. கூண்டோட சஸ்பெண்ட் செய்யப்பட்டதுக்கு அப்புறமா வந்து சிபிசிஐடி விசாரணை பண்ணுறாங்க. ஸோ இதில் சம்பந்தப்பட்டவங்க, இந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சிறவங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல்வாதிகள் யார் அப்படிங்கிறத வந்து முழு மூச்சாக வந்து இறங்கி தேடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எந்த அளவில் வந்து அவங்கள தண்டிக்கப்படுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா வந்து ஆளுங்கட்சி, எதிர்கட்சி எல்லா கட்சியுமே சம்மந்தப்பட்டிருக்கலாம். ஏன்னா வந்து ஒரு இடத்துல இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடக்குது, கள்ளச்சாராயம் வந்து காய்ச்சறாங்க அப்படின்னா வந்து பெரிய பேக்ரவுண்ட் இல்லாமல் இது வந்து பண்ண முடியாது, சப்போர்ட் இல்லாமல் பண்ண முடியாது. ஏன்னா வந்து இங்கே இருக்கிற குறிப்பிட்ட மக்கள் வந்து இந்த மாதிரி கள்ளசாராயத்துக்கு எதிராக வந்து போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்கும் பொழுது போலீஸ் வந்து சரி நாங்கள் வாங்க பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிவிட்டு அதுக்கப்புறம் இவங்க அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து மக்களை வந்து யார் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அவங்க வந்து மிரட்டுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கு. அப்படின்னா வந்து இவங்களுக்கும் போலீஸுக்கும் இல்லை இவங்களுக்கும் அரசியல்வாதிக்கும் சம்பந்தம் இல்லாமல் இந்த விஷயம் நடந்திருக்காது. ஸோ இதுக்கு பலதரப்பட்ட தலைவர்கள் வந்து நேரில் போயிட்டு பார்த்துருக்காங்க. முக்கியமாக வந்து அண்ணாமலை, இபிஎஸ் மற்றும் தேமுதிகவோட நம்ம பிரேமலதா, அதுக்கப்புறம் முக்கியமாக வந்து கள அரசியலில் முதன் முதலாக இறங்கியுள்ள நம்ம த தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து vijay அவர்கள் எல்லாமே வந்து நேரில் போயிட்டு பார்த்துருக்காங்க. பார்த்ததும் இல்லாமல் வந்து இவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து நிவாரண உதவி வழங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம அதிமுக இருக்காங்க பார்த்தீங்களா, இபிஎஸ் இருக்கார் பார்த்தீங்களா, அவங்க வந்து அவங்களோட குழந்தைகள் இறந்தவங்களோட குழந்தைங்களோட படிப்பு செலவு முழுசாக ஏற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நம்மளை கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கவர்மெண்ட் வந்து இறந்தவர்களுக்கு பத்து லட்சம் நிவாரண உதவி வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. பாதிக்கப்பட்டு சிகிச்சை எடுத்துக்கிட்டவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு சோசியல் மீடியாவில் பரவ பரவலாகவே நேற்றுலேருந்து ஒரு நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அதாவது என்னங்க, குடிச்சிட்டு சத்தவங்களுக்கு எதுக்கு வந்து நீங்கள் பத்து லட்ச ரூபா தரீங்க, ஸோ ஏன் அவங்க ஐம்பதாயிரம் ரூபாய் தரீங்க, எங்களோட வரி பணத்தை எடுத்து நீங்கள் குடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்குறீங்க. ஸோ அதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, குடிச்சிட்டு இறந்துருந்தாலுமே இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இடையில பேசிகிட்டு இருக்கும்போது இந்த கள்ள சாராயம் மருந்தி ஒரு தாயும் தகப்பனும் இறந்துருக்காங்க. அவங்க வீட்டில் ரெண்டு பெண் குழந்தைகளும் ஒரு ஆண் குழந்தையும் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு யாருமே இல்லை. இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி பண உதவி பண்ணும்போது அவங்களுக்கு படிப்பு செலவுக்கோ அவங்களோட எதிர்காலத்துக்கோ யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இந்த நேரத்தில் வந்து அரசியல் பண்ணாமல் அந்த மக்களுக்கு தேவையான உதவிகளை வந்து நம்ம பண்ணுமே தவிர்த்து இந்த மாதிரி தேவையில்லாத அரசியலை வந்து நம்ம வந்து திணிக்கக்கூடாது. ரெண்டாவது இதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கள்ளசாராயம் இந்த மது பூரண மதுவிலக்கு தான் இதுக்கான சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் பரவாயில்ல நினைப்போம். பட் ஆனால் பூரண மதுவிலக்கு அப்படிங்கிறது வந்து சாத்தியமா? ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக வந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்து அதுக்கப்புறம் ஜெயலலிதா, கருணாநிதி அப்படின்னு சொல்லிட்டு பல தரவுகள் வந்து இதுக்கு வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. இந்த பூரண மதுவிலக்கு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் அது ஏன் முடியல? ஸோ அப்படி பூரண மதுவிலக்கு பண்ணும்போது என்ன பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த பூரண மதுவிலக்கு அப்படின்னு ஒரு விஷயத்தை பண்ணும்பொழுது கள்ளசாராயம் இப்போ இப்போ எப்படி கள்ளசாராயம் காய்ச்சுறாங்களோ அதே மாதிரி பரவலாக இப்போ வந்து ஒரு லொக்கேஷனில் எடுத்துருக்காங்க, கள்ளக்குறிச்சியில் வந்து கள்ளசாராயம் எடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க கள்ளச்சாராயம் காய்ச்சுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். அப்போ என்ன ஆகும்? இப்போ நீங்கள் வந்து ஒயின் ஷாப் இருக்குன்னா ஒயின் ஷாப்பில் ஒரு சரக்கு வருது அப்படின்னா வந்து அதை வந்து குறிப்பிட்ட பரிசோதனைக்கு உட்பட்டு தான் மக்கள் வந்து வந்து சென்றடையுது. பட் ஆனால் வந்து இவங்க டைரெக்டாக கள்ளசாராயம் காய்ச்சும் போது அதில் என்ன இருக்குது, இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி மெத்தனால் கலக்கப்படும். ஸோ நிறைய பக்க விளைவுகள் ஏற்படுமே தவிர்த்து அதனால தான் வந்து கவர்மெண்ட்டே வந்து இந்த இதை ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு என்னதான் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம பக்கத்தில் கேரளா இருக்குது பார்த்தீங்களா? கேரளாவில் வந்து கல்லுங்கிறது வந்து அஃபிஷியலாகவே அனுமதி இருக்குங்க கல்லுக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டிலே கல்லு கடைகள் நிறைய திறக்கலாம். ஏன்னா வந்து இப்போ இறந்தவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களோட மிக முக்கியமான இவங்க இறப்பு காரணம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ ஒயின் ஷாப்பில் போயிட்டு ஒரு சரக்கு, அதாவது ஒரு வந்து ஒரு மது வாங்கணும் அப்படின்னா ஒரு ஒரு நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி நாற்பது டு நூற்றம்பது ரூபாய்க்குள்ளே வருதுன்னு வச்சுக்கோங்களேன், மினிமம் ரேட்டே சொல்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க ஏன் இதை வாங்கி குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வெறும் அறுபது ரூபாய்க்கு கிடைக்குதான். ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் நம்ம சொல்கிறேன் வந்து வெறும் அறுபது ரூபாய்க்கு, இதை மூணு மடங்கு வந்து ரேட் அதிகம் இப்போ கவர்மெண்ட் விற்கிறது. ஸோ இதனால் இவங்க இந்த மாதிரி இதை வாங்கி குடிச்சிட்டு இந்த மாதிரி இறக்குற ஒரு சுச்சுவேஷன் வருது. ஸோ இதுவே கள்ளுக்கடை அப்படிங்கிற போது இறக்கும்போது ரேட்டும் கம்மியாக இருக்கும். எல்லாருமே அதாவது வந்து குடிக்கிறது ஃபஸ்ட்டு தப்பு தான், என்னங்க இது குடிக்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணுமா அப்படின்னு கேட்கறது தெரியுது. பட் ஆனால் வந்து குடிக்கா நீங்கள் என்ன தான் வந்து மதுவிலக்கு என்னென்ன பண்ணாலுமே குடிக்கிறவங்கள நம்மளால் தடுக்க முடியாது. ஏன்னா எத்தனை ஏழு கோடி மக்கள் இருக்காங்க. ஸோ இங்கே சில பேர் வந்து தினக்கூலியாக போவாங்க, அவங்க வந்து போயிட்டு வேலை செஞ்சுட்டு வருவாங்க, அவங்க உடல் உடல் வலி குளிப்பாங்க. அதே மாதிரி வந்து நம்ம மூட்டை தூக்குறவர்கள் இந்த மாதிரி சம்மந்தப்பட்டவங்களாம் வந்து அவங்களுக்கு குடிச்சாதான் அவங்களுக்கு நைட்டு தூக்கம் வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் பண்ணும் அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும் பொழுது அட்லீஸ்ட் இந்த குறைந்தபட்ச ரேட், ஏன்னா வந்து இப்போ கவர்மெண்ட் விற்கிற ரேட் வந்து முதல்ல இருந்த விட அதிகமாக இருக்கிறதுனால ஸோ இவங்க எங்கே மலிவாக கிடைக்குதோ அதை வாங்கி குடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுது. இந்த மாதிரி கல்லு கடைகள் இல்லைனா வந்து இப்போ இந்த மற்ற ஸ்டேட்டில் இருக்கிற மாதிரி வந்து இந்த எம்எல் கம்மியாக இருக்குது பார்த்தீங்களா, ஒன் எயிட்டி எம்எல் இருந்து நைன்ட்டி எம்எல் அந்த மாதிரி பண்ணுறாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆப்ஷன் பண்ணும்பொழுது மக்கள் வந்து இந்த மாதிரி கள்ள சாராயத்தை தேடி போகாமல் இங்கே மலிவான விலையில வாங்கி குடிப்பாங்க. மக்கள்லாம் யாரும் சொல்கிறேன்னா வந்து கஷ்டப்படுற தினக்கூலி போகிற இவங்க மாதிரி வந்து கஷ்டப்படுறவங்க நாங்கள் பார்த்தீங்களா. ஸோ அவங்க வந்து அட்லீஸ்ட் இதை வாங்கி குடிச்சிட்டு கொஞ்சமாச்சும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் இதுக்கப்புறம் நடக்கக்கூடாது. இதில் அரசியல் சாயம் பூசாமல் முடிந்த அளவுக்கு மக்களுக்கு நம்மளால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை மட்டும் பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஆனந்த்.